அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் சினி ஃபேக்ட்ரி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, டிராகன் படம் வெளியாகி திரைப்படத்தில் ஓடிடியில் ரிலீஸ் ஆகி இருக்குது. அதனுடைய அப்டேட் பற்றியும் எப்போதுமே பார்த்தோம்னா உங்களின் ரசியாக விரும்புகிறேன்னு பிருத்திவிராஜ் சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் மீண்டும் வெளியாகும் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான் பாஸ் என்கிற பாஸ்கரன். இந்த படத்தை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புஷ்பா 1, புஷ்பா 2 2 ஆகிய படங்கள் வெற்றியடைந்தது தொடர்ந்து புஷ்பா 3யினுடைய பாகம் குறித்து தற்போது வெளியான புது தகவல் இருக்குது. இது போன்ற சுவாரஸ்யமான சினிமா பதிவுகள் இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மறக்காமல் சினி ஃபேக்ட்ரி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்தும் பிரதீப் ரங்கநாதர் கூட்டணியில் உருவான திரைப்படம் தான் டிராகன். AJS நிறுவனம் இந்த படத்தை தயாரிச்சிருந்துச்சு. லியோன் ஜேம்ஸ் இந்த படத்திற்கு இசையமைச்சிருந்தாங்க. இந்த படம் பார்த்தானா வெளியாகி ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று வருது. தமிழ்நாடு முழுவதுமே பெரும்பாலான திரையரங்கில் ஹவுஸ் புட் ஷோக்கள் ஓடிக்கொண்டே இருக்குதான். இந்த படம் வெளியாகி பார்த்தோம்னா உலகளவில் வசூல் குவிந்து வருதுன்னே சொல்லலாம். இதனிடையில தான் டிராகன் திரைப்படத்தினுடைய இந்த மொழியில வெளியாகப்படுதுன்னு தகவல் வெளியாயிருக்குது. தமிழை தொடர்ந்து பாலிவுட்டிலும் டிராகன் திரைப்படம் ஓடிக்கொண்டிருக்குது. இந்த நிலையில தான் டிராகன் திரைப்படத்தில் வருகிற 21ஆம் தேதி OTT தளமான நெட்ஃப்ளிக்ஸ் வெளியாக இருக்குதாம். திரையரங்கில் வசூல் குவித்த டிராகன் OTTயில் வெளியாக இருப்பது ரசிகர் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. படம் பார்த்தோம்னா வெளியாகி பொது மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று வருது. இந்த படம் வெளியாகி 10 நாட்கள்லேயே 100 கோடி ரூபாயை உலகளவில் வசூலித்திருக்கான். திரைப்படத்தில் வெற்றியை தொடர்ந்து தான் படத்தை தெலுங்கு, இந்தி மொழிகளை வெளியிடப்படும் வெற்றி கண்டது. இன்றுடன் திரைப்படம் பார்த்தோம்னா வெளியாகி 25 நாட்கள் நிறைவடைந்திருக்குது. திரைப்படம் வந்து திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டு இருக்குது. 2025ஆம் ஆண்டான வெளியான திரைப்படங்களை இதுவரையுமே அதிக வசூல் செய்த திரைப்படமாக டிராகன் படம் அமைஞ்சிருக்குது. நடிகர் பிருத்திவிராஜ் பார்த்தோம்னா இயக்கத்தில் மோகன்லால் நடிப்பில் கடந்த ஆண்டு 2019ஆம் ஆண்டு வெளியான படம் தான் லூசிஃபர். மலையாளத்தில் கடந்து மற்ற மொழிகளில் ரசிகர்களால் கொண்டாடப்படப்பட்ட படம்னு சொல்லலாம். தெலுங்குல பார்த்தோம்னா கஃபதர் என்ற பெயரில் ரீமேக் ஆனுச்சு. சிரஞ்சீவி, நயன்தாரா நடித்த இந்த படத்தை மோகன்ராஜ் இயக்கியிருந்தாங்க. லூசிஃபர் பார்த்தோம்னா படத்தின் வெற்றியை தொடர்ந்து இதன் இரண்டாம் பாகம் வெளியாகும்னு பிருத்திவிராஜ் அறிவித்திருந்தார். இரண்டாம் பாகத்துக்கு எம்புரான் என தலைப்பிடப்பட்டிருக்குது. ஆண்டனி பெரும்பாவூருடன் இணைந்து லைக்கா நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்துக்கு முரளி கோபி கதை எழுதியிருக்காராம். பிருத்திவிராஜ் இந்த படத்தை இயக்கியதோடு மட்டுமல்லாமல் முக்கிய கதாபாத்திரத்திலும் நடித்திருந்தாங்க. இந்த படத்தில் பிருத்திவிராஜ் வந்து இராணுவ ஜெனரலாக நடிச்சிருந்தார். இந்த படம் பார்த்தோம்னா வருகிற 27ஆம் தேதி வெளியாகும்னு அறிவிக்கப்பட்டு இருக்குது.
இதனைத் தொடர்ந்து படத்திற்கான ப்ரமோஷன் பணிகளும் நடைபெற்று வருது. இந்த நிலையில தான் எம்புரான் படம் வெளியாவதையொட்டி நடிகர் ரஜினிகாந்தும் இயக்குனரும் நடிகருமான பிருத்விராஜ் சந்தித்திருக்காரு. இது தொடர்பாக அவர் எக்ஸ் தள பக்கத்தில் என்ன கூறியிருக்காருன்னு தெரிஞ்சுக்கலாம். எம்புரான் படத்தில் ட்ரெய்லரை முதல்ல பார்த்த நபர் நீங்கள் தான் ரஜினி சார். அதை பார்த்த பிறகு நீங்கள் கூறிய வார்த்தைகள் என் வாழ்வில் எப்போதுமே நினைவு கூறக்கூடியதாக அமைஞ்சிருக்குது. எனக்கு மிகப்பெரிய விஷயம்னு சொல்லியிருக்காரு. எப்போதுமே உங்களின் ரசிகனாக என்று கூறியிருக்காரு. சினிமாவில் வெளியான படங்கள் வெற்றியடைந்து சில காலங்கள் கழித்து திரும்பவும் ரிலீஸ் ஆகும். அந்த வரிசையில தான் ஆர்யாவும் சந்தானமும் இணைந்து நடித்த படம் ஒரு வெற்றி காமெடி படம்னு சொல்லலாம், பாஸ் என்கிற பாஸ்கரன். இந்த படமும் திரும்பவும் ரிலீஸ் ஆக போவதாக செய்திகள் வெளியாகிருக்குது. சந்தானம் நயன்தாரா நடிப்பில் பார்த்தோம்னா கடந்த 2012ஆம் ஆண்டில் வெளியாகிய வெற்றி பெற்ற படம் தான் பாஸ் என்கிற பாஸ்கரன். சிவ மனசில் சக்தி திரைப்படத்தின் இயக்குனரான எம் ராஜேஷின் இரண்டாவது படமாக இது அமைஞ்சிச்சு. பாஸ் என்கிற பாஸ்கரன் பார்த்தோம்னா படத்தில் விஜயலட்சுமி, சித்ரா லட்சுமணன், ஷகிலா, மொட்டை ராஜேந்திரன் உள்ளிட்ட பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் ஆர்யா சந்தானத்தின் காமெடி ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்று மாபெரும் வெற்றி படமாகவே அமைஞ்சிச்சு. யுவன் சங்கர் ராஜா இசையில் சூப்பர் ஹிட் பாடல்களும் வெளிவந்த இந்த படத்தினுடைய மொத்த பாடல்களுமே இன்றளவுமே ரசிக்கப்பட்டு தான் வருது. மேலும் பார்த்தோம்னா நடிகர் ஆர்யாவினுடைய சினிமா வாழ்க்கையில் மிக முக்கியமான வெற்றி திரைப்படத்தில் இது ஒன்றுன்னே சொல்லலாம். தல சலபதி சலூன் கடை ஓனராக வந்த சந்தானாவினுடைய காமெடி ஒர்க் அவுட் ஆனது. குறிப்பாக பார்த்தோம்னா ஆர்யா சந்தானம் காம்போவில் உருவான இந்த படம் காமெடி ட்ரனுக்கு என தனி ரசிகர் பட்டாளமே இன்றளவும் இருக்குது. படத்தில் மிகப்பெரிய தூணாக இந்த காமெடி ட்ராக் அமைஞ்சிச்சு. இந்த நிலையில தான் ஆர்யா நடிப்பில் வெளியான பாஸ் என்கிற பாஸ்கரன் திரைப்படமும் கோடை காலத்தில் மீண்டும் வெளியாக உள்ளதாக படக்குழு தெரிவிச்சிருக்குது. சினிமாவில் பார்த்தோன்னா ஒரு படம் வெற்றியை தொடர்ந்து அதனுடைய அடுத்தடுத்த பாகங்கள் வெளியாகும். அதுவும் வெற்றி அடைந்ததை தொடர்ந்து தான் அடுத்த பாகம் தயாரிப்பாங்க. இந்த நிலையில தான் புஷ்பா படத்தினுடைய முதல் இரண்டாம் பாகமும் வெற்றியடைந்து மிகப்பெரிய வசூல் சாதனை செய்துச்சு. தற்போது பார்த்தோம்னா புஷ்பா மூன்றாம் பாகம் குறித்து வெளியான புது தகவலை நாம் தெரிஞ்சுக்கலாம். சுகுமார் இயக்கத்தில் அல்லு அர்ஜுனும் ராஷ்மிகா மந்தனா ஜோடியாக நடித்த படம் தான் புஷ்பா 2 படம். 2021 வெளியாகி வசூல் சாதனை நிகழ்ச்சின்னு சொல்லலாம். அல்லு அர்ஜுனுக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருதையும் பெற்றுக் கொடுத்துச்சு. இதையடுத்து தான் புஷ்பா படத்தினுடைய இரண்டாம் பாகமும் தயாராகி கடந்த வருடம் பார்த்தோம்னா டிசம்பர் மாதம் வெளியாகி 1,00,500 கோடிக்கு மேலே வசூலித்து சாதனையை நிகழ்த்திச்சு. அல்லு அர்ஜுன் சந்தான கட்டைகளை கடத்துபவராக இந்த படத்தில் நடிச்சிருந்தார்.
பார்த்தோம்னா மூன்றாம் பாகத்துக்கு தான் தொடர்ச்சியோடு முடிந்து இருக்குதா. இதையடுத்து பார்த்தோம்னா புஷ்பா மூணாம் பாகம் எப்போது உருவாகும் என்று ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு நிலவி வருது. இந்த நிலையில தான் புஷ்பா படத்தினுடைய தயாரிப்பாளரான ரவிசங்கர் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, புஷ்பா படத்தின் மூன்றாவது பாகத்தை நிகழ்ச்சியாக எடுப்போம், மூணாம் பாகத்துக்கான பணிகள் விரைவில் தொடங்குவதாகவும் சொல்லப்பட்டிருக்காரு. அல்லு அர்ஜுனுடைய 2 படங்களையுமே பிஸியாக இருக்கிறாராம். அந்த படங்களை முடித்துவிட்டு தான் புஷ்பா மூணாம் பாகத்தில் நடிக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. 2028ஆம் ஆண்டு தான் புஷ்பா மூணாம் பாகம் திரையருக்கு வரும்னு தகவலை சொல்லியிருக்காரு. கிரிக்கெட்டை பிடிக்காத இளைஞர்கள் யாரும் இல்லைன்னே சொல்லலாம். அந்த வரிசையில தான் முன்னாள் கிரிக்கெட் கேப்டனான கங்குலி நடித்த படத்தினுடைய வெப் தொடர் தற்போது பார்த்தோம்னா நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாகும் தேதியை அறிவிச்சிருக்காங்க. இந்திய கிரிக்கெட் அணியினுடைய முன்னாள் கேப்டன் தான் கங்குலி. இந்தி வெப் தொடரில் நடித்திருக்காரு. வெப் தொடரில் கங்குலி போலீஸ் உயர் அதிகாரியாக நடிச்சிருக்காராம். அவருடன் பார்த்தோம்னா ஜத் புரேசன் ஜித் சட்டாஜி, சஸ்வதா பிரமிதா சட்டாஜி ஆகியோரும் கங்குலியுடன் இணைந்து நடிச்சிருக்காங்க. அவர் போலீஸ் சீருடையில் இருக்கும் புகைப்படமும் சில தினங்களுக்கு முன்பு தான் சமூக வலைத்தளத்தில் வைரலாகி வருது. இந்த நிலையில தான் பார்த்தோம்னா MS Dhoni வாழ்க்கை வரலாற்று படத்தை நீரஜ் பாண்டே இயக்கத்தில் காக்கி தி ஃபுங்கல் சப்டர் என்ற இணைய தொடரை இயக்கி இருக்காங்க. இந்த படத்தின் மூலமே இந்திய முன்னணி கேப்டன் சௌரவ் கங்குலி நடிகராக அறிமுகமாக இருக்கிறாரு. இந்த தொடர் பார்த்தோம்னா வரும் 20ஆம் தேதி நெட்ஃப்ளிக்ஸில் OTT தளத்தில் வெளியாக இருக்குது. நாள் இடைவெளிக்கு பிறகு அஜித்தினுடைய படமாக வெளியான விடாமுயற்சி படமும் அதுக்கடுத்ததாக வெளியாக இருக்கும் படம் தான் குட் பேட் அக்லி. இந்த படத்தில் யார் இசையமைச்சிருக்காங்கன்னா GV Prakash. இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகிருக்குது. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் நடிகர் அஜித்குமார் நடித்துள்ள திரைப்படம் தான் குட் பேட் அக்லி. இந்த படத்தில் பார்த்தோம்னா அஜித் 3 கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காராம். இந்த படத்தில் மட்டுமே அஜித்துடன் இணைந்து த்ரிஷா, பிரசன்னா, சுனில், அர்ஜுன் தாஸ், பிரபு உள்ளிட்ட பலரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரித்திருக்க இந்த படத்துக்கு பார்த்தோம்னா GV Prakash இசையமைச்சிருக்காரு. பேக் அக்லி திரைப்படம் பார்த்தோம்னா வருகிற ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வெளியாக இருக்குது. ரசிகர் அனைவருமே எதிர்பார்த்த படத்தினுடைய டீசர் அண்மையில் வெளியாகி ரசிகர் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்றிருக்குது. அஜித்தை இதுவரையுமே நாம் எதிர்பாராத லுக்கில் பார்க்க போகிறோம். படத்தின் மீது உள்ள எதிர்பார்ப்பும் ரசிகர் மத்தியில் எகிரி இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த நிலையில தான் இப்படத்தினுடைய முதல் பாடலினுடைய ப்ரொமோஷன் வீடியோவும் இன்று மாலை வெளியாக இருக்குது. நாளை முழு பாடலும் வெளியாகும்னு படக்குழு அறிவிச்சிருக்குது. இந்த பாடலுக்கு ஓஜி சம்பவம்னு தலைப்பு வச்சிருக்காங்க. ஓஜி என்றால் ஒரிஜினல் கேங்ஸ்டர்னு அர்த்தமா.
ஆதரவால் விஜய் சேதுபதியினுடைய படங்கள் வெற்றி படமாகவே அமைஞ்சு வருது. இந்த வரிசையில் பார்த்தோம்னா விஜய் சேதுபதியினுடைய நடிப்பில் 50வது திரைப்படமாக மகாராஜா மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று வெற்றியடைஞ்சிச்சு. இதை தொடர்ந்து தான் விஜய் சேதுபதி வந்து எஸ் திரைப்படத்தில் நடித்திருக்காரு. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு பணிகள் கடந்த ஆண்டே நிறைவடைந்திருக்குது. இந்த படத்தின் கன்னட நடிகையான ருக்மிணி வசந்த் கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. இப்படத்திற்கு ஜஸ்டின் பிரபாகரன் இசையமைச்சிருக்காரு. கரண் பி ராவ் ஒளிப்பதிவு செய்திருக்காங்க. கோவிந்தராஜ் படத்தொகுப்பை கையாண்டிருக்காங்க. இந்த நிலை தான் இந்த படத்தினுடைய முதல் பாடலான உருகுதே உருகுதே பாடலும் தற்போது வெளியாகி மக்களிடையே பெரிய வரவேற்பை பெற்று வருது. ஃபர்ஸ்ட் லுக்கும் டைட்டில் டீசரும் சில மாதங்களுக்கு முன்னாடியே வெளியானுச்சு. படத்தின் வந்து யோகி பாபு, பப்ளு பிருத்விராஜ், PS Avinash, Divya Pillai மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா சினிமா செய்திகள் நிறைந்ததாக இருக்குது. அதனால் மறக்காமல் நம்ம சினி ஃபேக்ட்ரி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.